இந்த வீடியோவில் ஒரு கருடன் நிகழ்த்திய ஒரு நிகழ்வு, கருடனும் சிவபெருமானும் சேர்ந்து நிகழ்த்திய ஒரு நிகழ்வு, அதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். கதையோட தொடக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா கருடன் வேகமாக பறந்து வர்றாரு. ஒரு இடத்துக்கு வர்றாரு. அந்த இடத்துல ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் ஒரு கூடு இருக்குது. அந்த கூடில் நிறையா பாம்புகள் இருக்கின்றன. அந்த பாம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கேயும் அப்படியே நெளிஞ்சிக்கிட்டே இருக்குது. கருடன் வர்றார். கருடன் வந்த உடனே இந்த பாம்புகள்லாம் கேட்குது, ஏண்டா கருடா உனக்கு என்ன அறிவே இல்லையா? எவ்வளவு லேட்டாக வர்ற? நாங்கள் ஒரு இடத்துக்கு போகணும்னா நீ சீக்கிரமாக வர வேண்டாமா? எங்களெல்லாம் மு முதுகில் தானே நீ தூக்கிட்டு போவ. இப்படி லேட்டாக வந்தால் என்ன செய்கிறது? இனிமேல் என்ன செய்கிற? உன் வேலையெல்லாம் தள்ளி வச்சிரு. உனக்கு சொந்த வேலை ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் தள்ளி வச்சிரு. எங்களை காலாகாலத்தில் வந்து நாங்கள் சொல்கிற இடத்துக்கு நீ கூட்டிகிட்டு போகணும். எங்களுடைய அடிமை நீ அப்படிங்கிறத மறந்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. கருடன் அமைதியாக இருக்கிறார். ஏன்னா அவர் அடிமை, அந்த பாம்புகளுக்கெல்லாம் அவர் அடிமையாக இருக்கிறார். சரி அப்படி சொல்லிட்டு தன்னுடைய விதி நொந்துக்கிட்டு அந்த பாம்புகளெல்லாம் தன்னுடைய தோளில் ஏற்றிக்கிட்டு பறந்து கொண்டு போய் எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்த்துட்டு வர்றாரு. இது இப்படியே இவருடைய பணி தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போது இந்த கருடன் என்ன செய்கிறாருன்னா, தன்னுடைய அம்மா வினதா தேவின்னு பேர் அவங்களுக்கு, வினதா தேவின்னு அவங்க பேர். அந்த வினதா தேவியை அம்மாவை தேடி போகிறாரு. அம்மா கிட்ட கேட்குறாரு, அம்மா நீங்களும் நம்முடைய சிற்றன்னை ஆகிய அந்த கத்ரு தேவிகிட்ட நீங்களும் அடிமையாக இருக்கிறீங்க, நானும் என் தம்பிகள்கிட்ட இந்த பாம்புகள்கிட்டலாம் நானும் அடிமையாக இருக்கிறேன். நீங்கள் ஏம்மா நம்ம சிற்றன்னை அந்த சித்தி, சிற்றன்னைன்னு சித்தி, சித்திகிட்ட நீங்கள் ஏன் அடிமையாக இருக்கிறீங்க, அந்த கத்ரு தேவிகிட்ட நீங்கள் ஏன் அடிமையாக இருக்கிறீங்கன்னு கேட்குறாரு. அப்போது அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு விதியின் செயல்பா அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அந்த வினதா தேவிங்கிறவங்க சொல்கிறாங்க. அந்த வினதா தேவி வந்து யாருன்னா, காசிப முனிவர் ஒரு முனிவர் இருக்கிறார். அவருக்கு ரெண்டு மனைவிகள். மூத்தவங்க வந்து இந்த வினதா தேவி, ரெண்டாவது வந்து கத்ரு தேவி. இப்போது இந்த வினதா தேவி மூத்தவங்களாக இருக்கிறது கத்ரு தேவிக்கு அடிமையாக இருக்கிறாங்க. அதை தான் அந்த நிகழ்வை தான் கேட்குறாரு கருடன். ஏம்மா நீங்கள் அடிமையாக இருக்கிறீங்க, நீங்கள் அடிமையானதுனால நானும் அடிமையாயிட்டேனே அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா சொல்கிறாங்க, ஒரு காலத்தில் வந்து உனக்கே தெரியும், பாற்கடலை கடைஞ்சாங்க, தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சாங்க. அமிர்தம் எடுக்கும்போது அந்த அமிர்தம் எடுக்கிற நிகழ்வை நானும் என்னுடைய சக்கலத்தையும் சொல்கிறோமே, இந்த கத்துரு தேவியும் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போது அதை அந்த பாற்கடல் இருந்து ஒரு அழகான வெள்ளை குதிரை ஒன்று வேகமாக வந்து மேலே வந்துச்சு. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஜொலிப்பாக இருந்தது. அதுக்கு பேர் உச்சை சிரவம்னு பேர், அந்த குதிரைக்கு பேர். அவ்வளோ அழகு, எல்லாமே வெள்ளை, முழுக்க வெள்ளையான அந்த குதிரை. அது வந்த உடனே அதை இந்திரன் என்ன செஞ்சிட்டாருன்னா, இதை நான் என்னுடைய வாகனமாக வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டாரு. அந்த குதிரையை பார்த்து அந்த அழகை நாங்கள் ரெண்டு பேரும் மயங்கிட்டோம். அப்போது நான் அந்த கத்துருட்ட சொன்னேன், பாத்தியா இந்த குதிரை எவ்வளோ அழகாக இருக்குது, முழுவதுமே வெள்ளையாக இருக்குன்னு சொன்னேன். அப்போ கத்துரு சொன்னால், உனக்கு என்ன கண்ணு தெரியாதா, அங்கே பாரு அந்த குதிரையோட வால் மட்டும் கருப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னான். இல்லை இல்லை வெள்ளையாக தான் இருக்குதுன்னு நான் சொன்னேன். இல்லை கருப்பு தான் அப்படின்னு சொன்னான். இதை நம்ம சரி பண்ணி பார்ப்போம், இன்னொரு தடவை பார்ப்போம் வா, கடற்கரைக்கு எப்படியும் இந்திரன் வருவாப்புல, அங்கே வரும்போது நம்ம அதை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு நானும் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ சொல்கிறா, நீ இங்கே இரு, நான் வீட்டில் போய் என்னுடைய வேலைகளை எல்லாம் இந்த வேலைக்காரிகளை விட்டு செய்ய சொல்லிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுறேன், நீ இங்கேயே இருன்னு சொல்லிவிட்டு என்ன அங்கே காக்க வச்சுட்டு இந்த கத்துரு மட்டும் வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு போய் தன்னுடைய பிள்ளைகளான அந்த பாம்புகளெல்லாம் கூப்பிட்டு, நமக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் வந்திருக்குது, இந்த மாதிரி வினதா வந்து இப்படி சொல்லியிருக்கிறா, முழு குதிரையும் வெள்ளையாக இருக்குன்ட்டுருக்கா, நான் கருப்பு பகுதி வால் வந்து கருப்பு பகுதியும் சொல்லியிருக்கிறேன், ஆனால் உண்மையில் அது வெள்ளை தான். நீங்கள் என்ன என்ன செய்யணும்னா அந்த வால் பகுதியை போய் உங்களுடைய கொடிய விஷம் இருக்கு இல்லையா, அதை வச்சு கொத்தி அந்த வால் பகுதியை கருப்பாக்கிடணும். அப்படி கருப்பாக்கிட்டா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை வச்சுருக்கிறோம். அந்த உடன்படிக்கை என்னென்னா, அது க அந்த வால் கருப்பாக இருந்தால் வினதை எனக்கு அடிமை, வினதை அடிமையானதுனால வினதையோட மகன் கருடனும் எனக்கு அடிமையாயிருவான், உங்களுக்கு அடிமையாயிருவான். அப்படி இல்லை அது கருப்பாக ஆகலைன்னு சொன்னால் நான் அவளுக்கு அடிமைன்னு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கேன், அதனால் நீங்கள் போய் அதை கருப்பாக்கிருங்க, உங்களோட விஷயத்தை அதில் கக்குங்கன்னு சொல்கிறான். அப்போது கார்கோடகங்கிறவன் மகன் பாம்பு. அப்போ அவன் சொல்கிறான், அம்மா அது முறையான செயலாக இருக்குமா, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கன்னு கேட்குறான். அவங்க மூத்தவங்க, எனக்கு தாய், அவங்களும் எனக்கு தாய் தான். ஆனால் அந்த தாய்க்கு நான், அவங்க உண்மையை தானே சொல்லியிருக்காங்க, அந்த தாய்க்கு நான் துரோகம் செய்ய முடியுமா? அது மட்டும் இல்லை, அப்பா காசிப முனிவர் இருக்கிறாரே, அவருக்கு மிகவும் பிடித்தமான மனைவி அவங்க தான். அதனால் நீங்கள் சொல்கிறத எப்படிம்மா நான் செய்கிறது, உண்மைக்கு புறம்பாக நம்ம எப்படி நடந்துக்கிற முடியும்னு கேட்டோன்னே அம்மாவுக்கு கோவம் வந்துடுது. அவங்க சொல்கிறாங்க, நான் உன்னை பெத்த தாய், நான் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்களாம் எதுக்கு எனக்கு பிள்ளையாக பிறந்தீங்க? உங்களுக்கெல்லாம் என்ன சாபம் தெரியுமா? உங்களுடைய குழந்தைகளை நீங்களே தின்னுருவீங்க அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்றாங்க. அதாவது இந்த பாம்புகள் குட்டி போட்டோன்னா அந்த குட்டியை அதே பொண்ணு தின்றும், அப்படி ஒரு சாபம். அப்போ கார்கோடகன் பயந்து போயிடுறான். அம்மா நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், எனக்கு மனசுக்கு உடன்படலை, இருந்தாலும் நீங்கள் தாய், அதனால் நீங்கள் சொல்ல நான் கேட்டு தான் ஆகணும், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த குதிரை இருக்கு இல்லையா, அந்த குதிரையோட வால் பகுதியில் போய் தன்னுடைய விஷத்தை பூரா கக்கி அந்த குதிரையோட வால் கருப்பாயிடுது. இப்போ இந்திரன் அந்த குதிரையில் வர்றான். வினதையும் கத்ருவும் பார்க்குறாங்க, வால் பகுதி கருப்பாக இருக்குது. இப்போது வினதை சொல்லிட்டா, நான் வந்து நீ சொன்ன மாதிரி நான் உனக்கு அடிமைன்னு சொல்லிட்டேன். எப்படி அடிமை அப்படின்னா, ஒரு பசுமாடை ஒருத்தர் விலைக்கு வாங்கிட்டாருன்னா அந்த கன்றுக்குட்டியும் அது அதோட விலைக்கு வாங்கின மாதிரி தான் இல்லையா? அதே மாதிரி இந்த அம்மா அடிமையாயிட்டாங்க. யாருக்கு? கத்ருவுக்கு. அப்போ இவருடைய மகனும் அவருடைய பிள்ளைகளுக்கு அடிமையாயிடுறாரு. இதுதான் உலக நியதி அப்படின்னு அன்னைக்கே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதனால் கருடன் அடிமை, நீ அடிமையாயிட்டப்பா, இதை ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னே கருடன் ரொம்ப வருத்தப்படுறாரு, இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்கோமே அப்படின்ட்டு. அப்போ அவர் யோசிக்கிறார், இதிலிருந்து அம்மாவை வெளியில் கொண்டு வரணும், இந்த அடிமைத்தனத்திலேருந்து நீக்கணும், நம்மளும் நீங்கணும், என்ன செய்யலாம் அப்படின்ட்டு அம்மாட்ட கேட்குறாரு. அம்மா நீங்களே கத்துரு தேவிட்ட கேளுங்க, என்னோடய சித்தி தானே, அவங்கள்ட்ட நீங்களே கேளுங்க, என்ன செஞ்சால் இந்த அடிமையிலேருந்து என்னை விளக்குவேன்னு கேளுங்க அப்படின்னு உடனே வீணதையை நான் கேட்டு சொல்கிறேன்றாங்க. அப்போ கத்துருவிட்ட கேட்கும்போது அந்த கத்துரு என்ன சொல்லுது சொல்லுது அந்த அம்மா அப்படின்னா, எனக்கு அந்த பாற்கடலை கடைஞ்சாங்க இல்லையா, அப்போது அமிர்தம் வந்துச்சு இல்லையா, அந்த அமிர்தத்தை தேவலோகத்தில் ஒரு குடத்தில் வச்சுருக்கிறாங்க. அந்த அமிர்த குடத்தை எனக்கு கொண்டு வந்து கொடுத்தேன்னா நான் உன்னை அடிமையாக இருந்து விளக்கிடுறேன், நீ எனக்கு அடிமை இல்லைன்னு நான் சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. இதை அப்படியே கருடனுக்கு இந்த தகவலை அம்மா சொல்கிறாங்க. கருடன் யோசிக்கிறார், சரி நான் போய் அந்த அமிர்த குடத்தை தேவலோகத்திலிருந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்கிறாரு, நேராக போய் அவங்க அப்பாட்ட காசியப்ப முனிவர்கிட்ட போய் ஆசி வாங்குறார். எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா, நான் போய் தேவலோகத்துக்கு போய் எடுத்துகிட்டு வர போகிறேன் அப்படின்னு உடனே அவர் சொல்கிறாரு, நீ அங்கே போகிறது ரொம்ப தூரம், உனக்கு பசி நிறையா இருக்கும், அதனால் நான் என்ன செய்கிறேன்னா போகிற வழியில் ஒரு பெரிய யானை ஒன்று இருக்கும், ஒரு ஆமையும் இருக்கும், அதை நீ எடுத்து சாப்பிட்ரு, உன் பசி அடங்கிடும், நீ அங்கே போய் உனக்கு தேவையானதெல்லாம் குடத்தை எடுத்துகிட்டு வந்துடலாம், அமிர்த குடத்தை தூக்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறார். அந்த ரெண்டு பேரும், அந்த யானையும் ஆமையும் யாருன்னா ரெண்டு முனிவர்கள். அவங்க அவங்களுடைய மனைவிமார் பேச்சை கேட்டு சண்டை போட்டு ஒரு சாபத்தை வாங்கி இப்படி மாறிட்டாங்க. இப்போவும் உலக உயிர்களுக்கெல்லாம் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் நீ அவங்கள கொன்று சாப்பிட்ற தப்பு இல்லைன்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி அவர் பறந்து போகிறாரு. என்ன வேகத்தில் பறக்கிறாருன்னா அண்ட சராசரங்களும் நடுங்குதான், அந்த வேகத்தில் கருடன் பறக்கிறார். போய் பார்க்குறா, அந்த யானை, பெரிய யானை இருக்குது, அந்த ஆமை இருக்குது, ரெண்டையும் காலில் தூக்கிட்டார். தூக்கிட்டே போகிறாரு. கொஞ்சம் தூரம் போன உடனே இவருக்கு களைப்பாறணும். அப்போது ஒரு பெரிய ஆலமரத்து கிளையில் இது ரெண்டையும் வச்சுட்டு இளைப்பாறுறார். இளைப்பாறும்போது இதனுடைய கனம் தாங்கலை, அந்த கொப்பு மரக்கொப்பானது அப்படி கிளை இருக்குது பார்த்தீங்கன்னா உடஞ்சி கீழே விழுது. அப்போ கருடன் கீழே பார்க்குறாரு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான முனிவர்கள், வாலியகி முனிவர்கள் ஆயிரம் பேருக்கு மேலே இருந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயையோ, இந்த மரக்கிளை விழுந்து கீழே உடஞ்சிருச்சுன்னு சொன்னால் அவங்க தவம் பாதிக்கப்படுமே, அவங்க கோவப்படுவாங்களே சொல்லிட்டு வேகமாக இவர் என்ன செய்கிறார், அந்த மரக்கிளையை ஒரு கால்லையும் இந்த யானையையும் அந்த ஆமையும் இன்னொரு காலையும் பிடிச்சிட்டு வேறு இடத்துக்கு பறந்து போகிறாரு. போகும்போது ஒரு பெரிய அரக்கர் கூட்டம் இருக்குது. இவருக்கு ஒரு சந்தோஷம். அந்த அரக்கர் கூட்டத்துக்கு மேலே இந்த மரக்கிளையையும் இதெல்லாம் போட்டுட்டு அந்த அரக்கர்களெல்லாம் கொன்று ஜெயிச்சுட்டு இந்த யானையும் ஆமையும் கொன்று தின்னுட்டு அவருடைய பசி ஆத்திடுறாரு. இப்போ அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நேராக தேவலோகம் போக வேண்டியது தான். இப்போ அவர் தேவலோகத்துக்கு போகிறார். தேவலோகத்தில் போயிட்டு அந்த அமிர்த குடத்தை பார்த்துறாரு. அமிர்த குடத்தை சுற்றி நான்கு பக்கத்துலேயும் பிரளய தீ மாதிரி தீ எரியுது. அந்த தீயை பார்த்தோன்னா எப்படி அவருக்கு உள்ளே போகிறதுங்கிறது தெரியலை. நீங்கள் எல்லாம் நம்ம திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு டைமண்ட் மாதிரி ஒரு பொருள் வச்சுருப்பாங்க, சுற்றி ஒரு கண்ணாடி மாதிரி வச்சுருப்பாங்க ஒரு பாதுகாப்புக்கு. இதே மாதிரி ஒரு பாதுகாப்பு அன்றைக்கே செஞ்சுருந்துருக்காங்க. எவ்வளோ அதிசயமாக இருக்குது பாருங்கள். அதை பார்த்தா இவங்கெல்லாம் காப்பி அடிக்கிறாங்க நான் நினைக்கிறேன். இப்போது அந்த நாலு புறமும் இருக்கக்கூடிய அந்த தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறது. இவர் என்ன பார்க்குறாருன்னா எப்படி அணைக்கலான்னு பார்க்குறாரு. இவருக்கு ஞாபகத்துக்கு வருது, அங்கே தேவலோகத்தில் கங்கை நதி பாஞ்சிக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த கங்கை நதியை போய் வேண்டிக்கிட்டு தன்னுடைய ரெண்டு சிறகுகளையும் கங்கை நதி நீரை சுமந்து கொண்டு வந்து அந்த தீயை அணைக்கிறார். அணைச்சிட்டு உள்ளே போகிறாரு. அப்போ ரெண்டு பாம்புகள் அங்கே வந்து அவர் தடுக்குது. அதையும் கொண்டுட்டு அந்த அமிர்த குடத்தை எடுத்துடுறாரு. எடுத்துட்டு வேகமாக திரும்பி வரும்போது தேவர்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போகுது. அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்களும் இந்திரனுடைய தலைமையில் வந்து கருடனை எதிர்க்கிறாங்க. பெரிய சண்டை நடக்குது. கருடன் தன்னுடைய அந்த மூக்காலையும் கால்களாலையும் சிறகாலையும் எல்லா தேவர்களையும் அடித்து மயக்கம் போட வச்சிடறாரு. தேவேந்திரன் மட்டும் தப்பிச்சிடறான். அந்த தப்பிச்சை தேவேந்திரன் பார்க்குறான், இவர்கிட்ட இனிமேல் சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை, இவரை ஜெயிக்க முடியாது. உடனே தேவேந்திரன் கேட்குறான், காசிப முனிவர் மைந்தன் தானப்பா நீ, எங்களெல்லாம் உன்னோட பலத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் சாதாரண ஆளுகள், இது வந்து இந்த அமிர்த குடமானது எங்களுக்கு மகாவிஷ்ணு எங்களுக்கு கொடுத்தது, இதை நாங்கள் பத்திரமா வச்சுக்கணும், அதனால் அரக்கர்களுக்கு இது கிடச்சிடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப பத்திரமா நாங்கள் வச்சுருக்கிறோம், நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களே என்ன செய்யணும், நீங்கள் எங்கிட்ட திருப்பி கொடுத்துடக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப இறக்கப்பட்டு கேட்குறாரு. அப்போது கருடன் சொல்கிறாரு, இதை என்னுடைய சித்தி இருக்காங்க இல்லையா, அந்த கத்தூரி தேவி இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொண்டு போய் காட்ட போகிறேன். அவங்களும் அவங்க பிள்ளைங்களும் இந்த அமிர்த குடத்தை பார்க்க போகிறாங்க. அவங்களுக்கு இதை பார்க்கறதுக்கு தான் உரிமை இருக்குது, இதை உண்ணுவதற்கு அவங்களுக்கு உரிமை கிடையாது. அதனால் அவங்க பார்த்த உடனே என்னுடைய தாயின் அடிமைத்தனம் நீங்கிவிடும், எனக்கு அது போதும், இந்த குடத்தை அமிர்த குடத்தை திருப்பி உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்த்துருவேன்னு சொல்கிறார். தேவேந்திரனும் மன மகிழ்ச்சியோடு சரி போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சி வச்சிடறாரு. இவர் அந்த குடத்தை தூக்கிக்கிட்டு பறந்து வர்றாரு. கீழே வந்து பறந்து வரும்போது பார்த்தா ஒரு இடம் வருது. அந்த இடத்துல வந்து இவர் இந்த குடத்தை வச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறாரு. அங்கே ஒரு அசுரன் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவன் பேர் மகாபயங்கரன். பயங்கரமாக இருப்பான். அவன் பேர் மகாபயங்கரன். பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் அவன் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். எதுக்காகனா பிரம்ம பதம் வேணும், எனக்கு பிரம்ம பதவி வேணும்னு கேட்டு அவன் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இப்போது இவன் பார்க்குறான், கருடன் வந்து அந்த அமிர்த குடத்தை தூக்கிட்டு வர்றாரு இல்லையா, அதை பார்க்குறான். இந்த அமிர்தத்தை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம தான் தெய்வராயிரலாமே, நமக்கு சாகா வரம் கிடைச்சிடுமே அப்படின்னு சொல்லிட்டு கருடன் கூட சண்டைக்கு வரான். இப்போ கருடன் என்ன செய்கிறாருன்னா, அந்த அமிர்த குடத்தை எங்கே வைக்கிறதுன்னு பார்க்குறாரு. பக்கத்தில் ஒரு பெரிய புற்று, மலை மாதிரி இருக்குது, ஒரு குன்று மாதிரி இருக்குது அந்த புற்று. அந்த புற்று மேலே தர்ப்பை புல்லெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சு அது மேலே அந்த அமிர்த குடத்தை வச்சுட்டு இந்த மகாபயங்கரனோட பெரிய யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்தில் மகாபயங்கரனை இவர் கொன்னுறார். கொன்று முடிச்சுட்டு அந்த அமிர்த குடத்தை இருக்கிற இடத்துக்கு பார்க்க போகிறாரு. ஒரு அதிர்ச்சி, அங்கே அமிர்த குடத்தை காணும். இவர் சுற்றி முற்றி தேடி பார்க்குறாரு, காணோம். அப்போதான் அவருக்கு தெரியுது, இந்த புத்து தான் இந்த அமிர்த குடத்தை முழுங்கிருச்சு அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே தன்னுடைய அந்த அழகு இருக்கு இல்லையா, அதை வச்சு அந்த புத்தை கொத்தி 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 உடச்சி, அவ்வளோ பெரிய மலை மாதிரி இதை உடச்சி கீழே கொண்டாந்துறாரு. ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுறாரு. அங்கே பார்த்தா அடியில் அப்படியே ஒரு தேவலோக கல்லில் செஞ்ச மாதிரி அவ்வளோ மினுமினுப்பு, அவ்வளோ தகதகப்பு தகதகப்பு, அவ்வளோ பளபளப்போடு கூடிய ஒரு சிவலிங்கம் இருக்குது.
அவர் பேர் கோணேஸ்வரர். அந்த சிவபெருமான் சிவலிங்க வடிவில் காட்சி அடித்து வெளியில் வர்றார். வெளியில் வந்தவுடனே கருடனுக்கு புரிஞ்சு போச்சு, இந்த அமிர்த குடம் இவர்கிட்ட தான் இருக்குதுன்ட்டு. உடனே அப்புறம் இறைவனை வணங்குறார், பலவாறு வணங்குறார். அப்பா விரிசடை கடவுளே, கேட்குறவங்களுக்கெல்லாம் சிவபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கருணைக்கடலே சிவபெருமானே, நான் அந்த அமிர்த குடத்தை தான் நான் தேடி வந்தேன், எடுத்துகிட்டு வந்தேன், எங்கள் அம் அம்மா கிட்ட கொண்டு நான் கொடுக்கணும், எனக்கு அதை கொடுத்துருப்பா அப்படிங்கிறாரு. அப்போது சிவபெருமான் சொல்கிறாரு, எல்லாமே என்னுடைய திருவிளையாடல் தான். உன்னுடைய தாய் சிற்றன்னைக்கு அடிமையானதும் என்னுடைய திருவுள்ளம் பற்றிய காரணத்தினாலே தான். அதை பற்றி நீ தெரிஞ்சு மனசு வருத்தப்பட்டியே, அதுவும் என்னுடைய செயல்தான். நீ போய் தேவலோகத்தில் போய் சண்டை போட்டு ஜெயிச்சியே, அதுவும் என்னுடைய செயல்தான். நீ இங்கே வந்து என்னை இந்த புற்றிருந்து வெளிக்கொண்டு வர வேண்டும், அந்த காரியத்தை செய்யக்கூடியவனாக நீ இருக்க வேண்டும் என்று நான் உனக்கு பணித்திருக்கிறேன். அதனாலே தான் இதை உன்னால் செய்ய முடிஞ்சதுன்னு சொன்ன உடனே கருட பகவானுக்கு அவ்வளோ சந்தோஷம். சரி இறைவா, நீ சொல்கிறதெல்லாம் நான் செய்கிறேன், அதுக்கு நான் கடமைப்பட்டவன் தானே, நான் உன் பக்தன் தானேன்னு சொல்கிறார். இப்போ சொல்கிறார், நான் குடத்தை தர்றேன், அமிர்த குடத்தை தர்றேன், நீ கொண்டு போய் கொடுத்துட்டு நீ சொன்னிய இந்திரன்ட்ட சேர்க்கணும்னு சொன்னீல, அதையும் செஞ்சுட்டு நேராக இந்த இடத்துக்கு வா. இந்த இடத்துக்கு வந்து இந்த நான் இருந்த இந்த இடத்த ஒரு பெரிய கோயிலாக நீ நிர்மாணிக்கணும். அதுக்கு படிக்கட்டுகளையும் நீ தான் கட்டணும், மதில் சுவரை கட்டணும், பிரகாரம் கட்டணும், உள்ள மண்டபங்களை கட்டணும், அதுக்கு பிரம்மோற்சவம் நீ பண்ணணும். அதை பண்ணி முடிச்சுட்டு நீ போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வான்னு சொல்லி அவருக்கு அருள் புரிஞ்சு அனுப்புகிறார். இப்போது இந்த கருடன் இந்த பானையை எடுத்துக்கிட்டு அமிர்த குடத்தை எடுத்துக்கிட்டு போகிறாரு. அமிர்த குடத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே போய் அம்மாட்ட கொடுக்குறாரு. அவங்க வந்து இந்த கத்துருட்ட கொடுக்குறாங்க. கத்துரு அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு சொல்கிறார், வினையை நீ இன்னைக்கு இன்றிலிருந்து நீ எனக்கு அடிமை இல்லை, நீ எனக்கு அடிமை இல்லை, நீ எனக்கு அடிமை இல்லை அப்படின்னு மூணு தடவை சொல்லி அவங்கள அடிமைத்தனத்திலேருந்து விலக்கிடுறாங்க. விலக்கிட்டு அந்த அமிர்த குடத்தை பார்த்து அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதை வாங்கி தற்பெல்லாம் விரித்து பரப்பி வச்சுட்டு அதில் நடுவில் வச்சுட்டு இந்த கத்துருவும் அவங்களுடைய குழந்தைகள் இந்த பாம்புகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுவோம், குளிக்க போயிடுவோம், குளிச்சுட்டு வர போகிறாங்க. குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே இந்திரன் வாயு பகவானை அனுப்பி அந்த குடத்தை எடுத்துகிட்டு தேவலோகத்துக்கே கொண்டு போயிடுறாரு. இவங்க திரும்பி வந்து பார்த்தா ஏமாந்து போயிடுறாங்க, அந்த குடத்தை காணும். அப்போ அவங்க நினைக்கிறாங்க, குடம் போயிடுச்சு, அந்த குடத்தில் அமிர்தம் கீழே சிந்திருக்கும் இல்லையா அந்த தற்பையில், அதையாவது நம்ம எடுத்துக்கிடுவோம்னு சொல்லி கீழே விழுந்து, அவங்க பாம்புகள் தானே, கீழே விழுந்து நக்குறாங்க ஏதோ அந்த தற்பையை. அப்படி நக்கும்போது அந்த தற்பையால் அவங்களுடைய நாக்கு பிளவுபடுது, ரெண்டாக பிளவுபடுது. இப்போ தெரியுதா ஏன் சர்ப்பங்களுக்கு நாக்கு பிளவுபட்டிருக்குன்னு? இந்த செயல் அங்கேருந்து வந்தது. இதுதான் நம்மளோட புராணம் சொல்கிறது. அது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்கள அப்படியே விட்டுட்டு கருட பகவான் வர்றாரு. அடிமைத்தனத்தை அம்மாவை நீக்கிட்டார், அவரும் நீங்கிட்டார். வர்றாரு, இறைவன் சொன்னபடி எல்லா விசேஷங்களும் செய்கிறாரு. மண்டபம் கட்டுறாரு, மதில் சுவர் கட்டுறாரு, இருபத்தி நாலு படிக்கட்டுகளை கட்டுறாரு அந்த கோயிலில், சிவன் கோயிலில். அப்படின்னு வந்து ஒரு பிரம்மோற்சவம் பண்ணி முடிக்கிறார்.
அந்த திருத்தலம் இன்னைக்கு குடவாசல் அழைக்கப்படுது. அன்னைக்கு அது திருக்குடவாயில் அதுக்கு பேர். அந்த குடவாசல் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துக்கும் திருவாரூருக்கும் இடையில அது ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் வச்சுக்கோங்களேன், அவ்வளோ தூரத்தில் இருக்குது. ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். அந்த கோயில் தலபுராணத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த விசேஷத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. என்ன சொல்கிறாங்க, இந்த கோயிலில் வந்து ஒரு அரை நொடி பொழுது அல்லது ஒரு நொடி பொழுது வந்து இந்த கோணேஸ்வர பெருமானையும் அங்கே எழுந்திருக்க எழுந்தருளிருக்கக்கூடிய அந்த பெரிய நாயகி தாயாரையும் வணங்குறவங்க யாராக இருந்தாலும் அவர்களும் சிவனாகி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி அந்த தலபுராணம் சொல்லுது. இதுக்கு இன்னும் என்னென்ன விசேஷங்கள் இருக்குன்னா, இந்த தலத்தில் தான் பிரம்மதேவர் உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி இறைவனை நோக்கி தவம் செஞ்சு அந்த வரத்தை பெற்று உலகத்தை படைத்தார் அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லுது. இன்னொன்று, அந்த மிருகண்டு முனிவர் இருந்தார், அவருக்கு குழந்தை இல்லை. அப்போ அந்த மிருகண்டு முனிவரும் அவருடைய மனைவியும் இங்கே வந்து தவம் செய்து மார்க்கண்டேய மகரிஷியை பெற்றெடுக்கிறார்கள் இறைவனுடைய அருளாலே. யார்? கோணேஸ்வரனுடைய அருளாலே. இது ஒரு விஷயம் நடக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, துரோணாச்சாரியர் இங்கே வந்து விரதம் இருக்கிறார். அப்போது அவருக்கு மகனாக அசுத்தாமன் பிறக்கிறார். அந்த அசுத்தாமன் யாருன்னா சிவபெருமானே அசுத்தாமனாக பிறந்ததாக இந்த தலபுராணம் சொல்லுது. ஆக இவ்வளவு விசேஷங்கள் உள்ள இந்த கோயில் திருக்குடவாசல், திருக்குடவாயில், இன்னைக்கு குடவாசல் அழைக்கப்படுது. அந்த எம்பெருமான் கோணேஸ்வர மூர்த்தி, அவருக்கு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா, வாய்ப்பு அந்த இறைவன் உங்களுக்கு தருவானேயானால் தவறாமல் போய் அந்த கோயிலை போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முடியாதவங்க அந்த கோணேஸ்வரர் மனசில் நினச்சி உங்களுக்கு வேண்டிய காரியங்களெல்லாம் நினச்சி வழிபட்டீங்கன்னா அந்த இறைவன் எல்லாம் வல்லவன் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பான் என்று கூறி விடைபெறுகிறேன்.